இன்னொன்று இறை சிந்தனை. திக்ர்ல ஆக உயர்ந்த திக்ர் தான் இறை சிந்தனை. மற்றது வாயால சொல்ற சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இதெல்லாம் இறை நினைவுக்காக, அல்லாஹ் நினைவுல வரணும் என்றதுக்காக நாங்க சொல்லக்கூடிய திக்ர். இந்த ரெண்டும் தான் ஒரு மனிதனை அல்லாஹ்வை நெருக்குவதற்கு அடிப்படையாக இருக்கிற விஷயம், அல்லது உள்ளத்தை சீர்படுத்துவதற்கு அடிப்படையாக இருக்கின்ற விஷயம் என்று குர்ஆனும் சொல்லும், சுன்னாவும் சொல்லும். உதாரணமாக இந்த ஆயத்தை நாங்க பார்ப்போம்.
إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار.
இந்த ஆயத்துல திக்ர், அதாவது இறை நினைவு என்ற சொல்லையும், தஃபக்குர் அல்லாஹ்வை பற்றி சிந்தித்தல், இறை சிந்தனை என்று ரெண்டு சொல்லையும் ஒரே இடத்துல பாய்ச்சிக்கிறத பார்க்கிறேன். முதலாவது அல்லாஹ் தஆலா சொல்றான், வானங்கள் பூமியின் படைப்பிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் சிந்திப்பவர்களுக்கு, அறிவுள்ளவர்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இது 190வது வசனம், ஆல இம்ரான். அடுத்ததுண்ட பாருங்க, அல்லதீன யத்குரூன அல்லாஹ் கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். அவர்கள் இருந்து கொண்டும் நின்று கொண்டும் சாய்ந்து கொண்டும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள், வானங்கள் பூமி பற்றி சிந்திப்பார்கள். ரெண்டையும் ஒன்றுக்கு சேர்த்து நினைவு கூறுவார்கள், வானங்கள் பூமியை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள். சிந்தித்து சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்தில், எங்களுடைய இரட்சகனே, நீ இவற்றை வீணாக படைக்கவில்லை. அர்த்தம் இல்லாத ஒரு செட்டப் அல்ல இந்த உலகம், ஒரு கருத்துமே இல்லாத ஒரு செட்டப் அல்ல, ஒரு புரோகிராம் அல்ல இந்த உலகம். இது பின்னால் ஒரு பெரிய ஒரு நியாயமும் காரணமும் நிச்சயமாக இருக்கிறது. எனவே பக்கினா அதாபன்னார், எங்களை நீ நரகத்தின் வேதனையை விட்டு காப்பாற்றுவாயாக என்று அவர்கள் சொல்வார்கள். என்று அல்லாஹ் தாலா வானங்கள் பூமியை படைப்பினம் பற்றி சிந்தித்து அதன் விளைவாக உள்ளத்தில் இந்த எண்ணம் வரணும். இந்த வாழ்வு அர்த்தமில்லாதல்ல, இந்த படைப்பினம் கருத்தற்றதல்ல என்ற எண்ணம் உள்ளத்தில் வரணும். அந்த எண்ணத்தோடு அல்லாஹ்வை பற்றி நினைவு கூற வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் இறை சிந்தனை, இறை நினைவு ரெண்டையும் ஒன்றுக்கு சேர்த்து சொல்ற. இதுதான் ஒரு மனிதன் தன்னை தூய்மையாக்கிக் கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய சட்டங்களை இயல்பாக பின்பற்றுவது, அதிகார நெருக்குதல் இன்றி அல்லது சமூக அழுத்தத்துக்கு பயந்து இப்படி எதுவும் இல்லாமல் இயல்பாகவே பின்பற்றுவதற்கு இதுதான் வழி என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த வசனங்களை சொல்றார். இந்த ஹதீஸை பாருங்க, ரியாது சாலிஹின்ல வார ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ். இதுல மிச்சம் தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நினைவு எவ்வளவு தூரம் உயர்ந்ததுன்னு சொல்கிறார். அலா அதுல்லுக்கும் அலா ஹைரி அமாலிக்கும், உங்களுடைய செயல்களில் மிக உயர்ந்ததனை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? வஸ்காஹ இந்த மலீக்கிக்கும், உங்களுடைய அரசனாகிய அல்லாஹ்விடத்தில் மிகவும் தூய்மையான செயலை நான் சொல்லட்டுமா? வகைரில் லக்கும் மின் இன்ஃபாக்கில் வரித்தி வத்தஹப், தங்கம் வெள்ளி நாணயங்களை செலவிடுவதனை விட சிறந்த ஒரு செயலை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? வகைரில் லக்கும் மின் அன் தல்கவு அதுவக்கும் ஃபதத்ரிபு அனாக்கஹும் வயத்ரிபு அனாக்கஹும், நீங்கள் உங்களுடைய எதிரிகளை சந்தித்து அவர்கள் உங்களை கொலை செய்வது அல்லது நீங்கள் அவர்களை கொலை செய்வது, இப்படியான ஜிஹாதை விடவும் உயர்ந்த ஒரு செயலை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே ஆம் சொல்லுங்கள். காலதி குருள், அதான் அல்லாஹ்வை நினைவு கூறுவது. அதாவது தர்மம் செய்வதனை விட, ஜிஹாது செய்வதனை விட, ஏனைய எல்லா செயல்களையும் விட உயர்ந்த ஒரு செயல்தான் இறை நினைவு. ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க? ஜிஹாது செய்யறவன்ட்ட அல்லாஹ் பற்றிய நல்ல எண்ணம் இல்லாவிட்டால், தூய்மை இல்லாவிட்டால் ஜிஹாத் ஒன்றுக்கும் புண்ணியப்படாது. தர்மம் செய்வனிடத்தில் சமூக அங்கீகாரத்துக்காக தர்மம் செஞ்சால் அவன் செலவழிச்சது வீண், அல்லாஹ்விடத்துல எதுவுமே கிடைக்காது, உலகத்துல என்னவாலும் கிடைச்சா. எனவே அல்லாஹ் இறை நினைவு இந்த எல்லா செயல்களையும் தூண்டும். தர்மம் செய்வதற்கும் சரி, ஜிஹாத் செய்வதற்கும் சரி, வேற எல்லா வேலைக்கும் சரி, இறை நினைவு தான் தூண்டுதலாக இருக்கும். இந்த இறை நினைவு தூண்டுதலாக இல்லாவிட்டால் இந்த எந்த செயலும் அதை எவ்வளவு பெருசா தெரிஞ்சாலும் அதுக்கு அல்லாஹ்விடத்துல எந்த அங்கீகாரமும் கிடைக்காது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா செயல்களையும் விட திக்ருல்லாஹ், இறை நினைவு உயர்ந்தது என்று இந்த ஹதீஸ்ல சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த கருத்து பின்னணியில தான் Soofithuwam வந்தது. அதுக்கு என்ன சரி பேர் சொல்லுங்க, சூஃபித்துவம்னு சொல்லுங்க, அல்லது பயிற்றுவித்தன்னு சொல்லுவோம், ஆன்மீக பயிற்சின்னு சொல்லுவோம், என்ன சரி பேர் சொன்னாலும் இப்படி ஒரு பின்னணி அதுக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாரம் எண்ணத்தை விடவும் உள்ளத்தின் ஊடாக அல்லாஹ்வை பின்பற்றுதல், அல்லாஹ்வை நோக்கி பயணப்படுதல், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக மாறுதல், இந்த கருத்துக்களுக்கு கடும் அழுத்தத்தை கொடுத்தார். உள்ளத்தில் இருக்கிற தீமைகள் ஒளிந்து தூய்மையான உள்ளமாக ஒரு முஸ்லிமுடைய உள்ளம், ஒரு மனிதனுடைய உள்ளம் இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவுமே விரும்பினார். சில நேரம் ஆயிரக்கணக்கான ஹதீஸ்கள் இதுக்கு தேடையிலுமாக இருக்கு. எனவே இந்த பின்னணியில தான் உண்மையில் இஸ்லாமிய வரலாற்றுல இந்த சூஃபித்துவம் வந்தது என்பது ஒரு பெரிய உண்மை. யாரு மறுக்க போனாலும் உண்மையில மறுக்கையில அந்த பின்னணியில வந்தது. பிறகு சூஃபித்துவம் மோசமா பெய்தது, தவறுகள் கலந்தது, பித்அத்துகள் கலந்தது, ஷிர்க்குகள் கலந்தது, அதெல்லாம் இருக்கேலும். ஆனால் அதுக்கு ஒரு அடிப்படையும் பின்னணியும் இருக்கிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது. இந்த வகையில நாங்கள் முதலாவது பார்ப்போம். இஸ்லாமிய சொற்பிரயோகத்துல தசவுஃப் என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த பகுதி சூஃபித்துவம் தசவுஃப் என்று நாங்கள் சொல்லுவோம். சொல்லுக்கே சண்டை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலப்பிரிவுல பின்னால வந்த சில கலைகளோட சொற்பிரயோகமே இருக்கல்ல. நாங்க சொல்றோம் முஸ்தலஹுல் ஹதீஸ் சொல்றோம், அல்லது உலூமுல் ஹதீஸ் சொல்றோம். ஹதீஸ் திறனாய்வு கலை என்று தமிழ்ல மொழிபெயர்க்கும். அப்படி ஒன்று ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் இருக்க, அந்த சொல்லே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருக்க. அல்லது சொல்லுங்க பலாகா, இஸ்லாமிய அந்த இலக்கியம் நாங்க சொல்றோம். இஸ்லாமிய வரலாற்று ஒன்று இன்னொரு கலை, அப்படி ஒரு சொல்லே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருக்க, அப்படி ஒரு கலையே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருக்கு. இப்படி நிறைய கலைகள் அந்த சொற்களை பார்த்தால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருக்கு, கருத்தை பார்த்தால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருக்கு. சொல் முக்கியம் இல்லை, கருத்து அது என்ன சொல்லுது, அந்த விஷயம் என்ன சொல்லுது நாங்க பார்த்தால் கண்டிப்பா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் உள்ள தூய்மை, மனிதன் தூய்மையாக வாழ வேண்டும், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக இருக்க வேண்டும் என்று இந்த கருத்து இருக்கு. என்றாலும் நாங்க பார்ப்போம் சொல் எங்கிருந்து வந்தது என்றால், ஆய்வாளர்கள் இந்த மூன்று சொற்களையும் சொல்லுவாங்க. இந்த சொல்லிருந்து வந்திருக்கலாம் சொல்லு. ஒன்று சொல்லுவாங்க சுஃபா என்று சொல்றது வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் சிலர் அஸாபு சுஃபான்னு சொல்றது, திண்ணை தோழர்கள் என்று நாங்க சொல்லலாம். அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பள்ளியில திண்ணையில் வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கு அஸ்ஹாபு சுஃபா நாங்க சொல்றோம். நீங்க பிள்ளையா கருத்து கொண்டாய்ங்கோ, அஸ்ஹாபு சுஃபா இந்த நாளும் திண்ணையிலே உட்கார்ந்து நிற்பாங்கன்னு கருத்து அல்ல. அது என்ன நடந்ததுன்னு சொன்னால், வெளியிலிருந்து ஹிஜ்ரத் வந்தவர்கள், மதீனாவுக்கு வெளியிலிருந்து ஹிஜ்ரத் வந்தவர்களுக்கு உடனே வீடு கிடைக்காது, வீடு தோட்டம் எல்லா வசதியும் கிடைக்காது. அதெல்லாம் கிடைக்கும் வரையும் அங்கிருப்பாங்க.
பள்ளியில வாழுவாங்க, கிடைச்சோன்னா அங்க இது போயிடுவாங்க. எனவே தான் அஸ்ஹாபு சுஃபான்னு தனி ஒரு குரூப் இல்லை, மாறி மாறி கொஞ்ச நாளைக்கு இவர் இருப்பாரு, ஒரு அவருக்கு வீடு தோட்டம் எல்லாம் கிடைச்சு அவர் போயிடுவார், மறுபடியும் வேறு யாராவது 4-5 பேர் இருப்பாங்க, அவங்க போயிடுவாங்க, மறுபடியும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, மறுபடியும் போயிடுவாங்க. இப்படித்தான் இருக்குமே தவிர அஸ்ஹாபு சுஃபான்னு தனி ஒரு பிரிவு இருக்கு. ஆனாலும் இவர்கள் அந்த கிடைக்கும் மட்டும் வீடும் தோட்டமும் திருமணம் எல்லாம் முடிச்சு தனியா போகும் மட்டும் மிச்சம் எளிமையாக வாழ்வார், சந்தேகம் இல்லாம. தெளிவா விளங்கும் தானே, வீடும் இல்லை ஒன்றும் இல்லை, எனவே மிச்சம் எளிமையாக வாழ்வார். எனவே இதை இந்த கருத்தை பின்பற்றி பின்னால காலப்பிரிவுல சிலர் மிக எளிமையாக வாழ முற்பட்டார்கள். அவர்களுக்குத்தான் தசவுஃப் என்ற சொல் வந்தது. எனவே சுஃபா என்று சொல்றது இந்த சொல் வந்திருக்கலாம் என்று சிலர் அபிப்பிராயம். ஆனா அரபு இலக்கண ஒழுங்குல சுஃபாலிருந்து தசவுஃப எடுக்கல, அதுதான் சிக்கல். எனவே அந்த சொல் அவ்வளவு தூரம் பொருத்தமானது. இன்னொரு சொல்ல சொன்னார்கள் சஃபா என்று சொல், தூய்மை என்று கருத்து. சஃபாலிருந்து இந்த சொல் வந்திருக்கலாம், உல தூய்மை தான் இவங்களோட முக்கியம், எனவே அந்த சொல் வந்திருக்கலாம். அரபு இலக்கண ஒழுங்குப்படி அதுவும் மிச்சம் சிரமம் அந்த சொல்ல சொல்றது. இன்னொரு சொல்ல சொன்னார் சூஃப், சூஃப்னா கம்பளி ஆடை, இதுல இருந்து வந்திருக்கலாம். இது கொஞ்சம் பொருத்தம். சூஃபியுன் என்று சொல்லி, சூஃபியுன் என்று சொல்ற கம்பளி உடையை சேர்ந்தவர் என்று கருத்து. அரபுல அது மொழிபெயர்த்தால் கம்பளி உடையை சேர்ந்தவர் என்று பொருள். எனவே இதிலிருந்து இந்த சொல் வந்திருக்கலாம் சொல்றது சிலருடைய அபிப்பிராயம். இப்படி என்ன கருத்து என்றால், பின்னான காலப்பிரிவுல உங்களுக்கு தெரியும், ஆக்களை அடையாளம் காண்றதுக்கு ஒரு வழி என்ன, உடை. உடையை பார்த்துன்னு சொல்லலாம், இவர் இப்படி இன்ன இன்ன கூட்டத்தை சேர்ந்தார், இந்த இந்த மாதிரி ஆள் என்று உடையை பார்த்து சொல்லலாம். இந்த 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 கருத்துல ஈடுபட்டவர்கள், உள தூய்மை, அல்லாஹ்வை நெருங்குதல், இந்த கருத்துல ஈடுபட்டவர்களும் எளிமையான வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக கம்பளி ஆடைகளை பெரும்பாலும் அணிந்தார்கள். எனவே அதை வைத்துத்தான் இந்த சொல் வந்திருக்கலாம் என்றது இன்னொரு அபிப்பிராயம். இதுக்கு பூர்ணமான வரலாற்று ஆதாரம் சொல்ல கஷ்டமாக இருந்தாலும் முன்னுக்கு சொன்ன ரெண்டு சொல்லை விட இது பொருத்தம் கூடன்னு சொல்லி நாங்க அரபு இலக்கண ஒழுங்குல சொல்லலாம். ஆனா அதிலிருந்தா வந்ததா இல்லையான்னு சொல்றது நிறுவ கஷ்டமான ஒன்று. என்றாலும் சில விஷயங்களை நாங்க தெளிவா உறுதியா சொல்லலாம். ஹிஜ்ரி 2வது நூற்றாண்டோடு தான் இந்த சிந்தனை போக்கு இஸ்லாமிய வரலாற்றை தனியாக வளர்ந்தது, தனியாக வளர்ந்தது. அதாவது தனியா இந்த நாங்க சொல்லுவோமே தப்சீர், ஃபிக்ஹ், ஹதீஸ் என்று தனித்தனிய கலைகள் பிரிந்தது போன்ற மனிதர்களை தூய்மைப்படுத்துவது, தஸ்கியா, தர்பியா இந்த பிரயோகங்களை சொல்லி அதற்கான தனியான ஒழுங்குகளை சொல்லி அதற்கான தனி ஏற்பாடுகளை செய்த இந்த ஒழுங்கு ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டின் போதுதான் துவங்கியதுன்னு சொல்றது ஆதாரபூர்வமான கருத்து. இந்த பெயரால சூஃபி என்ற பெயரால் அழைக்கப்பட்ட முதலாவது நபர் இவர்தான் சொல்றது ஹுசைன் உதாபி என்ற ஆய்வாளர் கருத்து. அபு ஹாஷிம் அசூஃபி, அபு ஹாஷிம் அசூஃபி என்றுதான் அவரை சொல்றது. அவரே ஹிஜ்ரி 150 மரணித்தார். எனவே ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டு தான் இந்த சிந்தனை போக்கு தனியாக துவங்கியது. முதலாவது அந்த பெயரால் அழைக்கப்பட்டவர் இந்த அபு ஹாஷிம் அசூஃபி என்பவர் சொல்லி இஸ்லாமிய வரலாறு எங்களை சொல்லும். பெரும்பாலும் முஸ்லிம் சமூகத்தில் உங்களுக்கு தெரியும், உமையாக்களுடைய காலப்பிரிவு வார நேரம், பிறகு அப்பாசியாக்களுடைய காலப்பிரிவு வந்த நேரத்தில் முஸ்லிம் சமூகத்தில் ஆடம்பர வாழ்வு, செல்வம் குவிந்ததெல்லாம் சரி கூடிட்டு ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக மாறி செல்வம் நிறைந்த ஒரு சமூகமாக மாறி, எந்த அளவு தூரத்துக்கு ஹாரூன் ரஷீத் சில நேரங்கள்ல தன்னை மாளிகைக்கு வெளியில வந்து வானத்தை பார்த்து இந்த மேகம் அப்படி ஓடிக்கொண்டிருந்தா சொல்வாராம், கருப்பு மேகம் ஓடினா சொல்லுவாராம், மேகமே நீ எங்க போய் மழை பெஞ்சாலும் சரி அதோட வருமானம் எனக்குத்தான் வரும் அப்படின்னு சொல்வார். அவ்வளவு பெண்ணாம்பெரிய சாம்ராஜ்யம், செல்வம் குவிந்து வாழ்ந்த சமூகம். அப்ப செல்வம் குவிந்தால் ஆடம்பர வாழ்க்கை கொஞ்சம் கூடினால் அல்லாஹ் விட்டு தூரமாகிறது கொஞ்சம் கூடும். இதன் எதிர்வினையாகத்தான் சூபித்துவம் துவங்கியது அல்லது இந்த சிந்தனை போக்கு ஆரம்பித்தது. அதாவது சில இமாம்கள் சில அறிஞர்கள் அவதானித்தார்கள், முஸ்லிம் சமூகத்தில் ஆடம்பரத்தின் காரணமாக சீர்கேடு மெல்ல மெல்ல ஆரம்பிக்கும், மனிதர்கள் அல்லாஹ்வை விட்டு தூரமாக துவங்குகிறார்கள். எல்லாருமே இந்த படிக்கிறதுல மட்டும் அபு இஸ்ஹாக்குடைய சீராவும், அந்த காலத்து வசனத்துல சொன்னார், அபு இஸ்ஹாக்குடைய சீராவும் அபு ஹனீஃபாவுடைய ஃபிக்ஹையும் படிக்கிறதிலே மனிதர்கள் கவனம் செலுத்துறார். ஆன்மீக ரீதியா பண்படுதல் மாதிரியான இந்த விஷயங்கள்ல மனிதர்கள் கவனம் செலுத்துகிறார்கள் இல்லை என்று கண்டபோது சிலர் முஸ்லீம்களை ஆன்மீக ரீதியாக பயிற்றுவித்தல் ஆக முக்கியமான விஷயம் என்று கண்டு அதனை மட்டும் ஒரு வேலை திட்டமாக கொண்டார். அதைத்தான் நாங்க இஸ்லாமிய வரலாற்றில் ஆரம்ப கால, அதாவது இந்த 2வது நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து அவதானிக்க தொடங்கும். எனவே ஃபுதைல் இப்னு இயாதுன்னு சொல்லி, திரும்ப ஹசனுல் பஸ்ரின்னு சொல்லி, இப்படியான நிறைய அந்த அந்த சிந்தனை போக்கு உள்ளவர்கள், ஆன்மீக ரீதியாக பயிற்றுவித்தல் என்ற இந்த கருத்தும் சிந்தனை போக்கு கொண்டவர்களும் முஸ்லீம்களுடைய வரலாற்றில் ஆரம்ப கால பிரிவிலே, அதாவது ஹிஜ்ரி 2வது நூற்றாண்டின் ஆரம்பத்திலே துவங்கினார். அப்போது அந்த எந்த விதமான சிக்கலும் இருக்கல என்று அப்போது பேசினவர்கள் எல்லாம் இந்த ஆன்மீக ரீதியான பயிற்சி, பயிற்றுவித்தல் இந்த கருத்துக்களை பேசினவர்கள் எல்லாருமே எல்லாரும் போல சட்ட அறிஞர்களாக இருந்தார்கள், அல்லது முஹத்திசுகளாக இருந்தார்கள், அல்லது முஃபஸ்ஸிர் தப்சீர் அறிஞர்களாக இருந்தார். அவர்களுக்கு இஸ்லாத்துடைய வரம்பு வரையறை எல்லாம் மிக சரியாக தெரிந்திருந்தது. எனவே அந்த கால பிரிவுல ஹசன் பஸ்ரியை நாங்கள் எடுத்து படிச்சு பார்த்தால், ஃபுதைல் இப்னு இயாத் எடுத்து நாங்கள் படிச்சு பார்த்தால், இப்படி நிறைய பேரை நாங்கள் அந்த கால பிரிவுல சூஃபி என்று சொல்லக்கூடிய அல்ல இப்ராஹிம் இப்னு அத்ஹம் போன்ற இப்படியானவர்களை எடுத்து படிச்சு பார்த்தால் எங்கேயும் நாங்க தவறுகளை காண மாட்டோம். இட்டு கட்டுப்பட்ட சில கதைகள் இருக்கும், அது வேற விஷயம். அது இட்டு கட்டப்பட்ட அவங்க சொன்னது மல்ல செய்தது மல்ல இட்டு கட்டப்பட்டு நிறைய வந்திருக்கும். அது தவிர அவர்களை பத்தி எந்த குறையும் நாங்கள் காண மாட்டோம். ஆனால் காலம் போக போக Soofithuwam இப்படி ரெண்டு பிரிவாக மாறியது. அவங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய வரலாற்றுல ரெண்டு வகையான சிக்கல்கள் வந்து, ஒன்று இஸ்லாமிய ஆட்சி அந்த தரத்திலிருந்து விழுந்தது, குலபா ஒரு ராஷிதூன் தரத்திலிருந்து கீழே விழுந்தது. அந்த ஹலீஃபாக்களாக அல்லது மன்னர்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்தை கவனமாக பாதுகாக்கணும், முஸ்லீம்களை மிக கவனமாக பயிற்றுவிக்கணும், இந்த கவலை குறைஞ்சி போனார்கள் அல்லது அற்றே போனார்கள் சிலர். இது ஒரு குறைபாடு. ரெண்டாவது குறைபாடு, இஸ்லாமிய வரலாற்றில் இஸ்லாத்துக்கு எதிரான சக்திகள் மிக கவனமாக திட்டமிட்டு வேலை செய்ய தொடங்கினார்கள். இதுவும் ஒரு முக்கியமான உண்மை. பாரசீகர்கள் தங்களுடைய சாம்ராஜ்யத்தை இழந்தார்கள், ரோமர்கள் தங்களுடைய சாம்ராஜ்யத்தை இழந்தார்கள். பட் நிறைய பேர் தங்களுடைய சாம்ராஜ்யத்தை இழந்த போது யார் தங்களுடைய சாம்ராஜ்யத்தை இழக்க காரணமாக இருந்தார்களோ அவர்களுக்கு எதிராக கவனமாக திட்டமிட்டு வேலை செய்ய துவங்கினார்கள். முஸ்லீம்கள் பலவீனப்பட பலவீனப்பட இந்த சதி திட்டங்களை நல்லா வேலை செய்ய தொடங்கியது. அது ரெண்டாவது விஷயம். இந்த கண்ணோட்டத்துல முஸ்லீம் சமூகத்தினுள்ளே தோன்றிய பல பிரிவுகளையும் முஸ்லீம் என்று தன்னை போலியாக காட்டி கொண்டவர்கள் நிறைய பேர் நுழைந்தார், நுழைந்து குழப்பி விட்டார்கள். அதுல ரெண்டு தவிர்க்க முடியாம நான் சொல்றேன், சொல்லணும் என்றதுனால ரெண்டு பிரிவுகள் ஆக முக்கியம். ஒன்று தசவு சூபித்து, ரெண்டாவது ஷியாக். இந்த ரெண்டு குரூப்புகளுக்கும் தன்னை போலி முஸ்லீம் என்று காட்டிக்கொண்டு நிறைய பேர் நுழைஞ்சி குழப்பி விட்டார்கள். இது நிறுவப்பட்ட ஒரு உண்மை. நல்ல அழகா வரலாற்றுல ஆய்வு செய்தவர்கள் சொல்ற முக்கியமான உண்மை. அந்த வகையில தான் காலப்போக்கில் இப்படி நல்லா ஆரம்பித்த, உண்மையிலே மிகவும் சிறந்த நல்ல அடிப்படையான ஒரு கலையாக ஆரம்பித்த Soofithuwam ரெண்டு மாதிரி பிரிஞ்சு. ஒன்று தத்துவ Soofithuwam, Soofithuwam ஆனா தத்துவ ரீதியாக பார்க்கிற Soofithuwam. அவங்க என்ன செஞ்சாங்கண்டா, அல்லாஹ் சம்பந்தப்பட்ட ஆய்வுகள்ல இறங்கினார்கள். இறங்கி நிறைய குழப்பி விட்டார்கள். நான் கொஞ்சம் லேசா பின்னால பார்ப்போம். ரெண்டாவது நடத்தை சார் சூபித்துவம். இப்ப நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான வாழுதல், இந்த கருத்தோட சேர்ந்து நடத்தை சார் Soofithuwam. இவர்கள் எளிமை, உள தூய்மை இதனை கொடுப்பதற்கான பல பயிற்சி முறைகளை அறிமுகப்படுத்தினார்கள். இந்த ரெண்டு பக்கத்தாலையும் சூஃபித்துவத்துல இஸ்லாத்தில் இல்லாத பல விஷயங்கள் வந்து கலந்தார். பித்அத்துகள் கலந்தார், ஷிர்க்குகள் கலந்தார், பொய்கள், பொய்யான ஹதீஸ்கள் கலந்தார். ரெண்டு பக்கத்தாலையும் இந்த நிலைமை உருவாக்கினு சொல்லி நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றுல மிக தெளிவாக காண்றோம்.
இந்த பின்னணியில Soofithuwam ஏற்படுத்திய சில பிழையான பாதிப்புகளை நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு தெரியணுன்றதுனால விரிவா பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் டைம் உண்டு, இடம் கொடுக்காது, அதனால லேசா சொல்லுவோம். ஒன்று, சூபித்துவத்துல அத்துவைதம் என்ற தத்துவ சிந்தனை போக்கு பாரசீகம், இந்து இந்த நாடுகளில், இந்தியால இந்துக்கள்கிட்ட எல்லாம் இருந்தது. அது வந்து கலந்தது. அதாவது படைப்பினங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய தோற்றமே, கடவுளின் தோற்றமே சொல்றதுதான் அத்துவைதம் சொல்லுவோம். எல்லாமே கடவுள் தான், அல்லாஹ்வுடைய தோற்றம் தான் இல்லை. என்று இந்த அத்துவைதம் என்ற சிந்தனை போக்கு இஸ்லாமிய வரலாற்று இடைக்கால பிரிவுல தோன்றினான்னு நான் சொல்றேன். ரெண்டாவது சமாதி நிலை அடைதல், அப்படித்தான் இதை தமிழ்ல மொழிபெயர்க்கணும். அதான் அரபுல ஃபனா என்று சொல்றேன், தன்னை இழந்து விடுதல். தியானத்திலேயே உட்கார்ந்து அந்த இந்துக்கள முனிவர்களை போல தியானத்திலே உட்கார்ந்து அப்படியே தன்னை இழந்து அல்லாஹ்வோட சேர்ந்துட்டார். அதான் அல்லாஹ்வோடு இணைதல் என்று சொல்றேன். இத்திஹாத் என்று அல் ஹுலூல் வல் இத்திஹாத் என்று சொல்றேன். அல்லாஹ்வோடு இணைந்து அந்த அல்லாஹ்வும் இவரும் உண்டு, ஒரே தோற்றம், அல்லாஹ்வுடைய தோற்றம் தான் இவர் அப்படின்னு சொன்னார். அன்று இந்த நிலைக்கு வந்து சேர்ந்தார். ஃபனா என்று சொன்னார், அல்லது அல் ஹுலூல் வல் இத்திஹாத் என்று சொன்னார். திரும்ப அதுக்கு பிறகு இல்ஹாம், கஷ்பு, கனவுன்னு சொன்னார். இல்ஹாம்டா உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஒரு உதிப்பு ஒன்று வார உள்ளது, அது அல்லாஹ் ஏற்படுத்துகிற உதிப்பு என்று உறுதியாக நம்பினார். கஷ்பு என்று சொன்னார்கள். அதாவது திரை நீக்க, நேரடியாக மொழிபெயர்த்தால் திரை நீக்கப்படுது, பௌதீக திரை அப்படியே நீங்கி அங்கெல்லாம் பார்க்க, இங்கிருந்து பார்த்தா லவ்வுல் மஹ்பூல் அவருக்கு தெரியும், அவர் என்ன எழுதிக்கிறேன்னு விளங்கும். எனவே இங்கிருந்து கொண்டே சொல்வார், உங்களுக்கு இப்படி நடக்கும், உங்களுக்கு இப்படி நடக்கும், உங்களோட உள்ளத்துல இதாக இருக்குது, நாளைக்கு இப்படித்தான் வரும் சொல்வார். அதுதான் கஷ்புன்னு சொன்னாங்க. திரும்ப கனவு, கனவுல வந்து அல்லாஹ் சொல்கிறான் சில உண்மைகளை கனவின் மூலமாக அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னார். இது உண்மையில அடிப்படையில பிழையானதல்ல, இல்ஹாம் பிழையானதல்ல, அது நிச்சயமா நடக்கல. அதே மாதிரி சில உண்மைகள் பௌதீக உலகுக்கு அப்பாற்பட்ட சில உண்மைகள் ஒரு மனிதண்ட ஆன்மீக ரீதியான பக்குவத்தின் ஊடாக தோன்றலாம், அதுவும் தவறில்லை. கனவும் எல்லாருக்கும் உள்ளது, காவிருக்கும் கனவு தெரிவது சரியாகவும் அப்படியே இல்லையா? சூரத்து யூசுப்பை பாருங்களேன், சூரத்து யூசுப்ல அந்த மன்னன் கண்ட கனவு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு விளக்கம் சொன்னாங்க. உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. அந்த மன்னன் யாரு? காபிர்.
7 மாடுகள் கொடுத்த 7 மாடுகள் இன்னும் 7 மாட்டை சாப்பிட்டது, அப்படித்தானே? இப்படி கனவு கண்டார். கனவு கண்ட அந்த மன்னன் எல்லாரையும் கூப்பிட்டு கனவுக்கு விளக்கம் கேட்டா அவங்க சொன்னாங்க, இது சும்மா ஒரு பொய் கனவுன்னு சொன்னாங்க. அப்ப என்ன சிறையில கூட இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட கூட இருந்த ஆள் சொன்னாரு, சிறையில ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்டா அதுக்கு அழகா விளக்கம் சொல்லுவார். அப்ப அவர் சிறையில போய் கேட்டார். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொன்னார் என்று உங்களுக்கு தெரியும் அந்த வரலாறு. யாரு கண்ட கனவு அது? காபிர் கண்ட கனவு. ஆனா உண்மை கனவு. இப்ப கனவு காபிருக்கும் உண்மையாயிருக்கும் சில நேரம் என்று அந்த ஆயத்தை சொல்லுவோம். நான் சொல்லல, அல்லாஹ்வுடைய குர்ஆனே சூரத் யூசுஃபே சொல்லும். ஆனால் அது எப்பவுமே உண்மையாயிருக்கும் இல்லை. எல்லா கனவுமே உண்மையாகவே இருக்கும் யாருக்குமே உறுதிப்படுத்தல. ஆனால் என்ன நடந்தது என்றால், இந்த இல்ஹாம், கஷ்பு, கனவு இதுகளை ஒரு சட்ட மூலாதாரம் மாதிரி கொள்ள தொடங்கினார். அதுதான் இந்த சூஃபித்துவத்துல வந்த பெரிய சிக்கல். இந்த இல்ஹாமையும் கஷ்பையும் கனவையும் சட்ட மூலாதாரம் மாதிரி. உதாரணமா சில சூஃபிகள் சொன்னார்கள், ஹத்தசனி கல்பி அன் ரப்பி. ஹதீஸ் துறை அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹத்தசனா ஹத்தசனா ஹத்தசனான்னு சொல்லுவாங்களே, எனக்கு இந்த